ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் பிள்ளைகளுக்கு எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள். தைரியமாக இரு, கவலையே வேண்டாம். இனி உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. ஏனென்றால் உன்னுடைய முன் ஜென்மத்து வினையெல்லாம் இன்றிலிருந்து குறைய ஆரம்பிக்கப் போகிறது. நீ செய்ய வேண்டியது எல்லாம் இந்த ஜென்மத்தில் இனி எந்த தவறும் செய்யாது நேர்மறை எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வில் உன்னை சுற்றி மாற்றம் படிப்படியாக மாறுவதை நீயே கண்குளிர காணப்போகின்றாய். நான் சொல்வது கேட்டுக்கொள், உன்னுடைய நன்மைக்காக, உன்னுடைய வாழ்க்கைக்காக. ஏனென்றால் இனி ஒவ்வொன்றாக உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. நீ இப்போதைய சூழ்நிலையை வைத்து தவறாக எண்ணம் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய சூழல் எனக்கு புரிகின்றது. நீ நினைத்த மாதிரியே சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது. ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன்னுடைய வாழ்வில் நிகழ வேண்டும் என்று தொடர்ந்து நினைத்து கொண்டே இரு. தாமதமானாலும் என்னுடைய அப்பா எனக்காக தருவார் என்று நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு காத்திரு. பொறுமையாக இரு. நிச்சயம் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் வரை நான் தூங்க மாட்டேன். அதற்காக நான் உழைத்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நீ எத்தனை நாட்கள் என்னிடம் வந்து வேண்டுதல் வைத்தாய். தூங்காமல் கூட அழுது புலம்பினாய். அப்படி இருக்கும்போது உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற நான் காத்திருக்கின்றேன். அதுவரை நானும் தூங்க மாட்டேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும் வரை நான் அயராது பாடுபடுவேன். உன்னுடைய மன அழுத்தத்தோடு நீ எப்போதும் எதையுமே சிந்திக்காதே. அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு உன் மனதில் எப்போதும் புன்னகையோடும் புத்துணர்ச்சியோடும் சிந்தித்து பாரு. புது அறிவு உனக்கு பிறக்கும். அதில் நீ வெற்றியும் பெறுவாய். வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல, மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம். நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டால் வெற்றி உன்னை தேடி தானாக வரும். நீங்கள் செய்வதை நீங்களே விரும்பினால் வெற்றி நிச்சயம். வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல. விதையை தூவிய மறுகணமே மரத்தை நீ எதிர்பார்க்காதே. கொஞ்சம் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம். பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் நிச்சயம் தோற்பதில்லை. ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகின்றீர்களோ அதில் மிகவுமே கவனமாக இருங்கள். உங்களது இன்றைய எண்ணங்கள் தான் நாளைய உங்கள் வாழ்க்கையாக மாறும். நாம் நினைப்பது செய்வது எல்லாமே நன்மையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தில் நல்லதாகவே மாறும். அறியாததை செய்வதை விட அறிந்ததை நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்யுங்கள்.
இன்று நீ எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை இன்றே செய்துவிடு. நாளை என்று ஒரு பொழுதும் ஒத்தி வைக்காதே. நாளை என்பது நம்முடைய கையில் இல்லை. இன்றே இந்த நொடியே உன்னிடம் இருக்கின்றது. அதை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள உன் கையில் தான் உன் எண்ணம் இருக்கின்றது. நீ எப்படி அந்த ஒவ்வொரு நொடியையும் மாற்றுகிறாய் என்பதை நீயே பொறுத்துக்கொள், நீயே தேர்வு செய்து கொள். இன்றே உனக்கான நாள், இன்றே செய்துவிடு. நாளை என்று நாட்களை கடத்தி விடாதே. நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து விடுவான். முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் உன்னுடைய வாழ்வில் வெற்றி குவிந்து கொண்டே இருக்கும். படிப்படியாக ஒவ்வொன்றாக வெற்றி வந்து கொண்டே இருக்கும். நீ வெற்றி பெற நான் உன்னை ஆசிர்வதிக்கிறேன். இப்பொழுதே உனக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறேன். உன்னுடைய வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.